एड्रेस तो कर मुझे हाँ बस எல்லாருக்கும் வணக்கம் நான் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவேன் ப்ளீஸ் பேர் வித் மீ இங்கே வந்து மீடியாவுக்கு ஒரு எல்லாம் கெஸ்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி வாலி சார் எனக்கு மட்ராஸ்காரன் ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணப்போவே எனக்கு ரொம்ப பயங்கரமாக எக்ஸைட் ஆயிட்டேன் சார் தேங்க் யூ ஸோ மச் ஃபார் கம்மிங் டு மீ அண்ட் மட்ராஸ்காரன் ஒரு ஆக்சுவலாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்கிரிப்ட் ஸோ தட் இஸ் வை ஐ காட் வெரி அட்ராக்டிவ் டு இட் அண்ட் ஷேனோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு எனக்கு தெரியும் அண்ட் தேங்க்யூ ஸோ மச் ஐம்ரிய எக்ஸைட் டு ஒர்க்கிங் வித் கலை சார் ஐஸ்வர்யா விஜய் சாம் சார் லைக் எவ்ரி ஒன் நானும் உங்கள் மியூசிக்கை பெரிய ஃபேன் ஐம் ரியலி லுக்கிங் ஃபார்வர்ட் ஃபுர் த மியூசிக் அண்ட் தட்ஸ் ஏ யூ ஐ ஹோப் ஐ ரிசீவ் த லவ் அண்ட் எஃபெக்ஷன் தட் ஐ ஆல்வேஸ் ரிசீவ் ஃப்ரம் யோ கேஸ் சார் எல்லாருக்கும் வணக்கம் சின்ன நாள் இருந்த ரொம்ப தமிழ் ஃபிலிம்ஸ் பார்த்து தான் நான் வளர்ந்தது அப்போ தமிழ் ஃபிலிம்ஸ்னால் எப்படி சொல்றது நிறைய ஃபிலிம்ஸ் இருக்குது அதாவது டுவெண்ட்டி டைம்ஸ் மேலே பார்த்த மாதிரி அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் எல்லாம் இருக்குது அப்போ ஒரு பேர் சொன்னால் அது கரெக்டாக வராது அதுதான் நான் பேர் சொல்லலை இங்கே எல்லா எல்லா ஹீரோஸும் எப்படி சொல்றது ரொம்ப அவர் எல்லாரும் அங்கே அங்கே கூட ரொம்ப ஃபேன்ஸ் இருக்குது தமிழ் ஹீரோஸ்க்கு அந்த மாதிரி ஒரு ஃபேன் தானும் அப்போது കഥ കേട്ട ടൈമിൽ ഒരു ഒരു കണക്ഷൻ വന്ന്ച്ച കഥയോട് എന്താ കാരക്ടറോട് അതാ ഒരു വേൾഡ് രണ്ട് പിടിച്ച് പോച്ച് അത് തന്നെ ഓക്കെ പണേ ആൻഡ് തമിഴ് ലാംഗ്വേ ഐ മീൻ ഗ്രാമർ എല്ലാം മിസ്റ്റേക്ക് ആകും എന്നാലും ജസ്റ്റ് ഐ തിങ്ക് യു വില് അണ്ടർസ്റ്റാൻഡ് ആൻഡ് எல்லாருடையும் சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் எல்லாரும் சப்போர்ட் பண்ணோம் ப்ரே பண்ணோம் இதனோட ஃபர்ஸ்ட் ஃபிலிம் ஐ திங்க் ஒரு ப்ரமோ வீடியோ ம தான் பொறுத்து வந்தது அது எவ்வளோ பேர் பார்த்துன்னு தெரியல அதில் நான் கொஞ்சம் ஆர்டிஸ்ட் அதெல்லாம் இமிட்டேட் பண்ணி எல்லாம் பா அந்த வீடியோவில் இருக்குது அப்போ தேட்ஸ் இட் எல்லோருடையும் ப்ரே ப்ரேயர்ஸ் அண்ட் சப்போர்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ரொம்ப சாரி கொஞ்சம் லேட்டாக வந்துவிட்டேன் எல்லோரும் மன்னிச்சுருங்க தேங்க்யூ ஸோ மச் எல்லோரும் வந்ததுக்கு மெட்ராஸ் கதை வாலி சொன்னார் சூப்பரான ஒரு கதை எல்லா ஆக்டர்ஸுக்குமே ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக கதையும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது பெர்ஃபார்மன்ஸ் ஏன்னா கதை சூப்பரானுட்டு ஆக்டர்ஸ் பர்ஃபார்ம் ஸ்பேஸ் இல்லைனா நல்ல படம் அப்படின் பட் ஆக்டர்ஸ் பேர் வாங்க முடியுமான்னு தெரியல பட் இதில் வந்து ஆக்டர்ஸ்க்கு பேர் வாங்குறதுக்கு எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது பெரிய கேரக்டர் சின்ன கேரக்டர் இல்லை எல்லாேருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது ஸோ கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப சந்தோஷம் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறது நான் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னோன்னே இங்கே எல்லோரும் பயங்கர ஹாப்பியாக இருந்தால் ஒரு ஸ்கிரிப்ட் செலக்ஷன்ஸ் பற்றி எல்லாேருக்குமே தெரியும் மலையாளமாக பார்த்துருப்பாங்க இப்போ தமிழில் ஒரு புது இண்டஸ்ட்ரியில் லான்ச் ஆகும்போது அவர் ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணியிருக்காருனா அந்த ஸ்க்ரிப்ட் என்ன குவாலிட்டியாக இருக்கும்னு எல்லாருக்கும் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும் பட் மேக்கிங்காக ஒரு ரொம்ப நல்லா வரும் வாலி அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிமோட ட்ரெயிலர்லாம் காமிச்சார் மேக்கிங் சூப்பராக இருந்தது கங்க்ராட்ச் வாலி சாம் ப்ரோ எல்லாருக்குமே நன்றி எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் நிகாரிகா ஐஸ்வர்யா தேங்க்யூ ஸோ மச் எல்லா படமும் இதே மாதிரி நல்லபடியாக பூஜை ஆரம்பிப்போம் எண்ட் ஆஃப் த டே முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களும் நீங்களும் பார்த்து தான் அது வெற்றியாக இல்லையான்னு சொல்லுவீங்க பட் கண்டிப்பாக இந்த படத்தில் வெற்றி பெறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது கண்டிப்பாக எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்குமே வணக்கம் இட்ஸ் ஸ்பெஷல் ஃபில் ஃபார் மீ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் முன்ன நினச்சிட்டு இருந்த எந்த படம் ஸ்டார்ட் பண்ணலாம் வாலியோட என்னோட ஒரு படம் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன் அண்ட் பட் அந்த படம் இப்போ வரைக்கும் வெளியே வரல வாலிஸ் ஒன் ஆஃப் மை ஃபேவரட் டைரக்டர் அண்ட் லெட்ஸ் கம் டு ஜகதீஷ் ஹீஸ் மை வெரி க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஸோ ஹீஸ் அ வெரி லாயல் பர்சன் ஐ திங்க் ஐ நோ ஹீ ஹீ சர்வ் பீப்புள் அவன் வந்து நான் ஒரு ஆறு ஏழு வருஷம் ஜகதீஷ் பார்க்குறேன் ஜகதீஷ் வந்து எவ்வளோவோ புவர் பர்சன் எல்லாருக்குமே அவ்வளோவோ சர்வ் பண்ணியிருக்கேன் அவ என்கிட்ட ஒரு சொன்னாங்க ஐ திங்க் ஐ ஷுட் டூ ஒன் ஃபில் ஐ திங்க் ஓகே திஸ் இஸ் வாலி நீங்கள் வாலி கிட்ட இது வாலியோட தான் பண்ணணும் ஸோ ஐ திங்க் ஐ வெரி பிளஸ்ட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் மட்ராஸ் கார்டன் ஐம் ஸோ பிகாஸ் வாலி மாதிரி ஒரு டைரக்டர் அவங்களோட மேக்கிங் நீங்கள் எல்லாரும் பார்க்க போறீங்க அண்ட் விஷ் ஆல் the பெஸ்ட் டு ஆல் த ஆக்டர்ஸ் அவட் யூ தேங்க் யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தொடங்குது ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்ல கதை நான் அதனால தான் நான் உண்மையாக இங்கே இருக்கிறேன் ஏன்னா எனக்கு இந்த படத்தோட கதை ஒரு சொல்லும்போது இதில் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்குது அதாவது சின்ன சின்ன கேரக்டராக நிறைய பேர் பார்க்குறீங்க நீங்கள் வழக்கமான ஒரு நீங்கள் நிறையா ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க நிறையா இந்த மாதிரி பூஜைக்கு போயிருப்போம் ஸோ அப்படி தான் எல்லா படமும் ஸ்டார்ட் ஆகும் பட் இந்த படம் நான் அடித்து சொல்கிறேன் இது கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கப்படுற படமாகும் இதோட ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும் இல்ல பாட்ட பாட்டா டீசர் ட்ரைலர் இப்படி வர வர உங்களுக்கு இதில் எதிர்பார்ப்பு அதிகமாக ஏன்னா அந்த படத்தோட கதை அப்படி உங்களை அது வேற இடத்துக்கு கொண்டு போகும் இந்த படத்துல ஏதாவது சின்ன சின்ன கேரக்டர் நிறைய பேர் கமிட் பண்ணிட்டு எல்லாருக்குமே இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்கு இந்த கதை அப்படி ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன் ஷேன் கூட எனக்கு ரெண்டு மூணு படம் மலையாளத்தில் பண்ணியிருக்கோம் பட் தமிழை தான் ஃபஸ்ட் டைம் அவர் தமிழில் இது பண்ணுறதுனாலே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா நல்ல கதையாக இருக்கணும் ஸோ அவரும் கரெக்டாக எடுத்திருக்கிறார் ஏன்னா என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க நானும் என்னென்னா அதுக்கான அது அவர் அவருக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கானது ஒரு ஒரு ஸ்பேஸ் வேணும் இந்த படத்தில் அது இருக்குது ஸோ அதனால தான் அவர் கமிட் ஆயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன் ஸோ அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு என்ட்ரியாக இருக்கும் இது கலை ப்ரோ அவர் கூட நிறைய பண்ணிட்டுருக்கேன் ஆக்சுவலி இந்த படம் முடிஞ்ச உடனே படம் பார்த்து முடித்த உடனே நீங்கள் அவரை வேறு லெவலில் வச்சுருப்பீங்க இந்த படத்துக்கு அப்புறமா நல்ல ரோல் எல்லாேருக்குமே ஸோ கேமராமேன் அவர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன் நிறையா இந்த படம் ஒரு டீம் ஒர்க்காக ரொம்ப பெரிய படமாக வரும் வரும் வரணும் அதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் எல்லாம் நல்லதே நடக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி மோகன் வந்து அடுத்தடுத்து மேலும் மேலும் சிறந்த படங்களை இருக்காரு என்னோட வாரிசு இந்த மாதிரி மேலே மேலே போகிறத விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது ஐ ஆம் ஸோ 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 ஹாப்பி அண்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச டீம் இது எனக்கு வந்து ஷயன் நிகாம் வந்து மா ஆன் இன் இஸ் மலையாளம் ஃபிலிம்ஸ் எ கிரேட் கிரேட் என்ட்ரி அண்ட் இஸ் கோயிங் டு ராக் தமிழ் ஃபீல்டு கண்டிப்பாக ஒரு பெரிய ஹீரோவாக தமிழில் ஒரு பெரிய ரவுண்டு மிகப்பெரிய ரவுண்டு வருவார் ஏன்னா இஸ் அ கிரேட் ஆர்டிஸ்ட் அண்ட் வெரி டேலண்டட் அண்ட் ஐம் வெரி ஷுவர் இந்த ஃபிலிம் வந்து இட்ஸ் கோயிங் டு ராக் மோகன் வந்து ரொம்ப சின்சியர் ரொம்ப டெடிக்கேட்டட் டிட்டர்மினேஷன் எல்லாமே பிரமாதமாக இருக்கிற ஒரு பையன் ஸோ இந்த ஹோல் டீமுக்கு நிகாரிகா வந்து நான் அந் அவங்கள வந்து நான் குழந்தைன்னு சொல்லணும் ஏன்னா நான் ருத்ரவீணான்னு கே பாலச்சந்திர சார் படத்தில் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா தான் ப்ரொடியூசர் சிரஞ்சீவியோட பிரதர் அவங்களோட டாட்ரு அவங்க ஸோ ஸோ ஹாப்பி இந்த ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் ஐஸ்வர்யா அண்ட் கலை கலை வந்து ஒரு என்ன சொல்கிறது இப்போ தமிழ் சினிமாவில் கலக்கிட்ருக்கார் ஐம் வெரி வெரி ஹாப்பி கலை சிஎஸ் மியூசிக் வந்து சாம் அவரை எழுந்தாலே சத்தம் வருது அந்த அளவுக்கு பிரமாதமாக மியூசிக்கில் இருக்கார் ஹோல் டீம் ஒரு ஒருத்தருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் ப்ரொடியூசரை தான் ரொம்ப ஸ்பெஷலாக பாராட்டணும் ஒரு புது அதான் வந்து முன் அப்கமிங் டைரக்டருக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து இவ்வளோ நல்லா பண்ணியிருக்காரு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துருக்காருன்னு சொன்னேன் தொடர்ந்து கொடுப்பார் அதுக்காகவும் சொல்கிறேன் மகிழ்ச்சி மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் மெட்ராஸ்காரன் மிகப்பெரிய வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் வாலி மோகன்தாஸ் நம்ம நண்பர் சாருடைய அசிஸ்டண்ட்டு ப்ளஸ் என்கிட்ட ரொம்ப நாளாக நிறைய நண்பர் ஒரு படத்தை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது என்கிட்ட வந்து பேசுவார் இந்த படம் ஆரம்பிக்கும் போது எனக்கு சொன்னார் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அதேமாதிரி இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கிறது ரொம்ப சந்தோஷம் வாழ்த்துக்கலங்களுக்கு என்ன யான் இருந்தது இல்லை விவேகாஸ் ஃப்ரெண்டு வந்து ஃபர்ஸ்ட் டைம் தமிழில் வந்து வராரு மிகப்பெரிய ஒரு சக்சஸ் இடத்தை பிடிப்பார் என்ன நம்பிக்கை இருக்குது ஏன்னா மலையாளத்தில் மிகப்பெரிய படம்லாம் ஓடித்தவருக்கு தமிழில் வந்து பயணம் படை கழுவனும் அது இல்லாமல் ஒரு நிறைய ட்ரைனிங் எடுத்துக்கிறார் நம்ம சென்னையில் வந்து எனக்கு தெரிஞ்சு மெரினா பீச்சில் கிட்டத்தட்ட டூ மந்த்ஸில் ட்ரைனிங் சிக்ஸ் மந்த்து முதலில் ட்ரைனிங் எடுத்து தான் வந்தார் ஸோ அவரும் இந்த படத்தில் கலந்துருது அப்புறம் கலை என்னுடைய நண்பர் அவரும் நாங்களும் அசோக் மாட்டேன் அசோக் நகர் அசோக் நகரில் பார்க்கலாம் இருப்போம் ஸோ கலையோட இந்த படத்தில் ஒர்க் பண்ணும்போது இவருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள் தென் எல்லாருக்குமே இந்த டீம் தான் மெயினாக ப்ரொடியூசர் நான் ஒரு படத்தை நம்பி ஒரு ஒரு ட்ராவல் பண்ணும்போது ஃபர்ஸ்ட்டு எடுத்தோன்னே ஒரு செம்ம ஒரு ஒரு பாசிட்டிவாக இருக்குது இங்கே இங்கே வரும்போதே அவ்வளோ எல்லாரோட முகத்தில் ஒரு சந்தோஷத்தை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது இந்த படம் இதே ஒரு சந்தோஷத்தோடு மிகப்பெரிய ஒரு வெற்றி அடையும் நம்புகிறேன் வாழ்த்துக்கள் ஹாய் எல்லாேருக்கும் வணக்கம் நான் இது ரங்கோலியில் அண்ணாவும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தோம் இப்போது அடுத்தது நீங்கள் ஒரு படம் பண்ண ரொம்ப ஹாப்பி ஐம் வெரி வெரி ஹாப்பி இஸ் லைக் மை ஓன் பிரதர் நிறைய எக்ஸ்பீரியன்ஸஸ் நான் அண்ணா கிட்டேருந்து நிறைய லேர்ன் பண்ணேன் ஸோ அடுத்தது இன்னொரு படத்துக்கு போகும் போது ஐம் வெரி வெரி ஹாப்பி ஃபார்ம் ஷேனிகம் பிக் ஃபேன் யூ ஆல்ரெடி ஆர்டிக்ஸ்ல உங்க காம்போ இட்ஸ் வெரி ஹிட் நோ ஓப் திஸ் ஆல்பம் ஆல்சோ ஷுட் பி ஹிட் தேங்க்யூ ஃபார் ஆல் த்ரூ யூ ஸோ மச் தேங்க் யூ வணக்கம் மை செல்ஃப் பிந்து ஸோ தேங்க்ஸ் அண்ட் வாலி சார் சார் டைரக்டர் கண்டிப்பா மெட்ராஸ் காரண்ட் பிளாக் பஸ்டர் ஆகும் அது கண்டிப்பாக வெங்கடேஷன் அண்ட் வாலி ப்ரோ தேங்க்யூ சோ மச் அண்ட் ஹீரோ ஹீரோயின் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு உள்ள வரும்போதே செம்ம ஒரு பாசிட்டிவ் ஒரு ஃபீல் இருந்துச்சு வேற லெவலில் இருக்கும் படம் ஆல் என்னோடய கலைக்குடியை ஒர்க் பண்ணுறது சந்தோஷம் இந்த படத்தை என்னன்றத இந்த படத்தோட வெற்றியில் அவங்களை சந்தித்து பேசலாம் தேங்க்யூ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எஸ்ஆர் ஆர் ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் ஜெகதீஷ்னா தான் ஓகே ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி வந்து ஒரு சிக்ஸ் இயர்ஸ் பேக் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் இயர்ஸ் பேக் வந்து ஐஸ்வர்யா கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது வந்து ஐஸ்வர்யா ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணும்போது வந்து அவங்க வந்து வாலி என்ற பர்சன் வந்து இன்ட்ரோ பண்ணாங்க இன்ட்ரோ பண்ணணும் வந்து எனக்கு வந்து அவங்க ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயம் வந்து ரொம்ப நல்ல டைரக்டர் ஃப்யூச்சர் கண்டிப்பாக வந்து இவர் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர் டாப் டேக்டர்ஸில் ஒரு ஒன் ஆஃப் த டேக்டாக வந்து வருவார் அப்படின்னு சொன்னாங்க ஃபர்ஸ்ட் நாங்கள் மீட் பண்ணோம் டூ தௌசண்ட் நைன் எயிட்டீன்லேயே ஒரு கதை சொன்னார் கதை சேர்ந்து அப்படியே பண்ண ஒரு படம் ஆரம்பிச்சிருப்போம் அங்கேருந்து தள்ளி போய் இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ஒரு படம் நல்ல படம் ஆரம்பிச்சிருக்கும் இந்த படம் வந்து நான் பார்க்கறது ரங்கோலி படம் வந்து எனக்கு அமிச்சார் இந்த படம் பாருங்கள் பிரதமர் அனுப்பிச்சார் பாருங்கள் அவர் ப்ரீஸ் நான் ஃபஸ்ட்டு இப்போ அந்த படத்தை பார்த்தேன் பார்த்தோன்னே அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு ரொம்ப சென்டிமெண்ட் ரீதியாக ரொம்ப பிடிச்சி போச்சு பிடிச்ச உடனே வந்து உடனே காலேஜை பிரதர் நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு உடனே மீட் பண்ணோம் இந்த கதை ஸோ கேட்கறதுக்கு முன்னாடியே ஒன் லைன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னார் சொன்னேன் இந்த படம் நம்ம பண்ணலாம் பிற உடனே முடிங்க இந்த போன வாட்டி மிஸ் ஆயிடுச்சு இந்த படம் வந்து கம்பல்சரி நம்ம பண்ணி ஆகணும் ஏன்னா வந்து கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது இது வந்து அவர் வாழ்க்கையில் ஒரு விஷயத்து நடந்தது அதை வந்து சில கற்பனைகளாகவும் கற்பனை பண்ணி ஒரு நல்ல சூப்பராக வந்திருக்கு கதை அது எங்களோ நீங்கள் தான் பார்த்து கடைசியில் சொல்லணும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்டார் கேஸ்டும் ஆர்டிஸ்டம் வந்து இவங்க தான் பண்ணி சண்டை போட்டு ஒன்று ஒரு ஒரு ஊருக்காக போகணும் பண்ணி பண்ணியா இவங்க தான் இந்த கேட்ரு பண்ண பண்ணணும்னு சண்டை போட்டு கடைசியில் வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டீம் கிடச்சிருக்கு ஒரு முதல் படத்துலேயே ஒரு முதல் பட ப்ரொடக்ஷன்லேயே வந்து இவ்வளோ பெரிய ஸ்டார் கேஸ்டோட ஒரு டீம் கிடச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதே போல் வலி பிரதர் அடுத்த படமும் நம்ம இதோட பெருசாக பண்ணோம் நல்லாவும் பண்ணோம் ஓகே அப்புறம் பொறுமையாக இருந்து காலாந்திர சீக்கிரம் வந்துட்டிங்க நீங்கள் ரொம்ப ரொம்ப சாரி கொஞ்சம் லேட்டாகிடுச்சு இருந்து பொறுமையாக அந்த பத்திரிகை நபர்களுக்கும் மற்ற மீடியா ரூபலுக்கும் மற்ற ப்ரெஸ் வீட்டுக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இங்கே வந்திருக்கிற மூத்த பத்திரிகை பத்திரிகையாளர்கள் அதுக்கப்புறம் எல்லா கேமராமேன் அண்ணனுங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி இவ்வளோ நேரம் பா மெட்ராஸ்காரன் படத்தோட பூஜைக்கு நீங்கள் எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப தேங்க்ஸ் இந்த படத்தை பற்றி சொல்லணுன்னா நிறைய டைம் இருக்குது சொல்லிக்கிட்டே இருக்கணும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு சொல்கிறேன் அதுக்கு முன்னாடி நான் முதல்ல தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது எங்கள் ப்ரொடியூசருக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒன்லைன் கதை சொன்ன அவ்வளவுதான் அஞ்சு நிமிஷம் கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் ஆமா என் படத்தை பார்த்த உடனே என்ன கூப்பிட்டாரு வாங்க ஒரு படம் பண்ணுவோம் அதை மறக்க முடியாது தேங்க்யூ அப்படி ஆரம்பிச்சது இந்த ட்ராக் அப்புறம் ஷான் பிரதர் எவ்வளவு நாள் இருக்குன்னு தெரியல ஒரு ஆறு மாசமாவது இருக்குன்னு நினைக்கிறேன் ரொம்ப பெரிய டிராவல் இவரோட ஃபர்ஸ்ட் டைம் போய் கதை சொன்னது அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு கிளம்பி கேரளா போனது சீரியஸா வெரி ரொம்ப மெமரபுள் ரொம்ப தேங்க் யூ இந்த படத்துக்காக வந்திருக்கு அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தத்தா இந்த எல்லை ஸ்டார்ட் பண்ணி விட்டது இந்த இவங்க தான் ஐஸ்வர்யா ஸோ பிரதர் தேங்க் யூ பிரதர் ஆமா உங்களை பத்தி நிறைய சொல்லணும் எனக்கு ரொம்ப த திடீர்னு கூப்பிட்டு ஒரு கதை சொல்றேன்னே ஆக்சுவலி இந்த கேரக்டரு எப்படி சொல்றது நிறைய நிற ரெண்டு பேர் மட்டும்தான் ஆப்ஷனுக்கு போனேன் அதில் ரெண்டாவதாக தான் நான் சார்கிட்ட போனேன் போன உடனே கதை கேட்டார் அனை கேட்டுட்டு நீங்கள் சொன்னது இது நான் பண்ணால் ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்னாரு நீங்கள் பண்ணால் மட்டும்தான் ஒர்க் அவுட் ஆகுன்னே ஆனால் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உடனே இந்த கதைக்குள்ளே வந்தார் டைம் எடுத்து நல்லா யோசிச்சு பண்ணார் தேங்க்யூ பிரதர் அதுக்கப்புறம் இன்னைக்கு தான் உங்களை நான் மீட் பண்ணுறேன் ஆ நேற்று நேற்று ஒரே ஒரு கூகுள் மீட்டில் உட்காந்து கதை சொன்னது பாத் வர முடியல கார்ல சாரி இனிமே சொல்றது ரொம்ப பிரமிச்சு பார்த்த ஒரு இசையமைப்பாளர் அவரோட கைதி ஆகட்டும் விக்ரமேதவ் எல்லா படங்களும் இன்னைக்கு அவரோட ஒர்க் பண்றேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு சோ இப்போதான் கொஞ்சம் வளரம் அப்படின்னு தோணுது தேங்க் யூ சார் அண்ட் அபி பிரதர் அகல்யா மேடம் பிந்து எல்லோரும் இந்த படத்தில் நடிக்கிறாங்க ரொம்ப நல்ல நல்ல கேரக்டர்ஸ் ஒன் ஹீரோ ஹீரோயின் இதெல்லாம் தாண்டி எல்லா கேரக்டர்ஸுமே இந்த படத்தில் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் நிறைய இருக்கும் கண்டிப்பாக நல்லா வரும்னு நினைக்கிறேன் பாருங்கள் ரொம்ப சிம்பிள் என்னென்னா நான் புதுக்கோட்டைக்காரன் நான் புதுக்கோட்டை ஸோ இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு இருபது வருஷம் இருபத்தஞ்சி இருபது வருஷத்துக்கு மேலே ஆகுது ஆனால் இப்போ நான் ஊருக்கு போனாலும் எல்லோரும் கூப்பிட்ற ஒரே வார்த்தை மெட்ராஸ்காரன் வந்துட்டான் மெட்ராஸ்காரன் அதுதான் எங்கள் அடையாளம் ஸோ அதுதான் இந்த படத்தோட கதை ஓகே எப்படி சொல்கிறது புதுக்கோட்டையில் போய் ஒரு மெட்ராஸ்காராக மாட்டிக்கிறான் ஸோ இதுதான் இந்த படத்தோட ஒன்லைன் ஆமாண்ண ஆமாம் கண்டிப்பா ரங்கோலி வேற வேற ட்ராமா அந்த படத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை அது ரொம்ப பிடிச்ச ஒரு பயிட்டிக்கான ஒரு படம் இது எவ்வளோக்கு எவ்வளோ எப்படி சொல்றது ஒரு யதார்த்தமான ஆக்ஷன் படமா இருக்கும்